பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த எபிசோடில் இரண்டு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை வருகிறது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரும்பொங்கல் வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. இந்த மீன ராசி பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு உத்திரட்ட அதாவது பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. ராசியில் ராகு இருக்கிறார், ரெண்டில் குரு இருக்கார். உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார். இப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சரி. எல்லாத்தை விட சிறப்பு ராசிநாதன் ரெண்டில் போய் உக்காந்தது மகத்தான சிறப்பு. அப்போ இந்த பதினஞ்சு நாள் ஜனவரி ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் கொடி கட்டி பறக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்க மாட்டீங்களா அப்படின்னா நம்ம அதுக்குண்டான பலனை தானே சொல்கிறோம். ஸோ அப்போது உங்களுக்கு இந்த பதினைந்து நாளும் சூப்பரான காலகட்டங்கள். பணம் பல வகையிலேருந்து பையை நிரப்பும். எப்படி எதா எந்த ரூபத்துலேருந்து இப்போ கிணறு நோண்டுறீங்கன்னா இப்போ கிணத்துக்குள்ளே ஊற்று வருது இல்லையா, பல வகை பன்முனை ஊற்று, பல ஒரு இடத்துல மாத்திரம் தண்ணி வராது, அப்படியே சுற்றி அப்படியே ஜல்லாடை மாதிரி கொட்டும். அதுபோல் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருந்ததுன்னு சொன்னால் எப்படி நமக்கு பணம் இவ்வளோ வருமானம் வருதுன்னு நமக்கே தே அது ஒவ்வொன்றா பார்க்கும்போது பல முனைகளில் பல நிலைகளில் வருமானம் வரும். பசங்க சம்பாதிக்கும், லைஃப் பார்ட்னர் சம்பாதிப்பாங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போட்டது வரும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் இன்ட்ரெ இல்லை பேங்க்கில் போட்டது இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இப்படி தொழில் வருமானம், உத்தியோக வருமானம், விவசாயத்திலேருந்து வருமானம் வரும். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பன்முனையிலிருந்து உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல க குரு இருக்க கொடுத்து வைக்கணும். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டு, குடும்ப மேன்மை உண்டு, பொருளாதார மேன்மை உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதில் இந்த மீன ராசி என்பவர்கள் வாக்கு சாதுரியம் உடையவர்கள். அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுவார்கள் இல்லையா.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுறாங்கன்னா வ- வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா, இப்போ ஒரு வழக்கறிஞர் இருக்கார், நல்லா ஆர்குமெண்ட் பண்ணுவார், வாக்கு திறமையால் வந்து இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு அவருக்கு ஒரு அற்புதம் கிடைக்கும். அப்போ மற்றவர்களால் பேசப்படுவார், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு ரேட்டிங்கும் கிடைக்கும். ஸோ அப்படி ஒரு அற்புதங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. அதாவது நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் லக்னத்தில் ராகு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார். எதை செஞ்சாலும் உடனே செய்யணும் அப்படின்ற ஒரு இது இது வராது. என்ன இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணுமே, பெருசாக திங்க் பண்ணணுமே அப்படின்னு தான் வரும். பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார். ராகு இருந்தார்னு வைங்களேன், பிரம்மாண்டத்தை கொடுப்பார். இப்போ சாதாரணமாக டக்குன்னு இதை பண்ணணும் இதை செய்யணும்னு நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வர முடியாது எந்த ஒரு விஷயத்துக்கும். இன்னும் இதை விட பெருசாக பண்ணலாமே, இன்னும் இதை விட பெஸ்ட்டாக செய்யலாமே அப்படின்னு செய்யும்போது யோசனை பண்ணி யோசனை பண்ணி தள்ளிக்கிட்டே ட கால தாமதம் ஆகுமே வழியாக, ஆனால் பெ பெருசாக பண்ணி விட்ருவார், பிரம்மாண்டத்தை பண்ணுவார். அதான் அங்கே இருக்கிறது. ரெண்டாவது ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலைல எழுந்து வேறு ஒன்று டிக்ளேர் பண்ணுவீங்க, செய்வீங்க. அதான் அங்கே இருக்கிற நிலைமை. ஒரு கான்ஸ்டன்ட் மைண்டு இருக்காதுங்க. நிலையான புத்தி, ஸ்திர புத்தி இல்லைப்பா உனக்கு அப்படின்வாங்க. ஏன்னா நேற்று வந்து க வேறு மாதிரி சொன்னால் இப்போ காலைல எழுந்து வேறு மாதிரி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி அப்பப்போ ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ஆனாலும் அது வந்து உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஆசிலேஷன் மைண்ட் இருந்தாலும் ஒரு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது மூணாம் இடத்தை மூணாம் இடத்தை அதிபதி சுக்கிரன் பார்க்குறாரு. அப்போது இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். அதுவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொன்னால் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பேங்க்கு, இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸு, அரசு கருவூலம், மற்றபடி நகை வியாபாரம், நகை உற்பத்தி செய்கிற இடம், நான் துணி வியாபாரம், துணி மில்லில் வேலை பார்க்குறவங்க, இதை சார்ந்து பணியாற்றக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இது அமையும். நாலாம் இடத்தை நாலாம் இடத்தை அதிபதி பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறார். அப்போ இந்த மீன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும்.
நல்ல சம்பாத்தியம், அதாவது இருக்க பணம் வருவாய் வரப்போகுது. அப்போ பணம் வருவாய் வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஃப்ளாட்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும். இப்படி உங்கள் அபிலாஷை என்னவோ அந்த அபிலாஷையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். நாலாம் இடம் அப்படின்னும்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு ரொம்ப ச சிறப்பாக இருக்கும், நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். அதுலேயும் குறிப்பாக வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல தகவல் வரும். அதே குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் இப்போ வெளிநாடு போகணும்னு இரு இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் கிளம்பலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஏழில் கேது இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சிப்பாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு வாரிசு கிடைக்க, அதாவது அவங்க வாரிசு இல்லை, அவங்களுடைய சொத்து பத்து உங்களுக்கு வந்து சேரும், நகை நட்டு உங்களுக்கு வந்து சேரும். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால கொஞ்சம் பாக்கிய குறைவுகள் ஏற்படும். சுக்கிரனை சனி பார்க்கிறது. இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சூரியன் செவ்வாய் குரு பார்க்குறாரு. அப்போ மூணுமே வந்து அரசு, அதாவது ராஜகிரகங்கள். இந்த ராஜகிரகங்கள் பார்வை பலம் இருப்பதால் என்ன அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப அமக்கலமான ஒரு காலகட்டம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இன்னும் இதர அரசு பணியாளர்கள், தனியார் துறையில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அமக்கலமான ஒரு காலகட்டம் இந்த பதினஞ்சு நாளும். நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். அதே நேரத்தில் டிரான்ஸ்ஃபர் வாங்கினோமா டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியும். இப்போ நல்ல சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்புகள் ஏற்படும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுலேயும் வந்து இந்த மீன ராசியில் பிறந்த பெண்கள், பெண்களுக்கு இந்த பதினஞ்சு நாளும் வந்து யோகமான காலங்கள், அற்புதமான காலங்கள்.
இவங்களுக்கு அப்படின்னு. மாணாக்கர்களுக்கு இந்த மீன ராசியில் பிறந்த மாணாக்கர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதால நல்லா படிக்கக்கூடிய ஒரு அம்சம், நிறைய நல்லா படித்து நல்ல ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து நல்ல தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதே நேரத்தில் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அமக்கலமான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதால கொஞ்சம் கணவன் மனைவி கிட்ட அனுசரித்து போங்க. கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட. மற்றபடி இன்றைக்கி அற்புதமான ஒரு காலகட்டங்கள் இந்த பதினஞ்சு நாளும். ஸோ நினச்சதை சாதிக்க போகிறீங்க. அஞ்சு ஆறு ஏழு இந்த மூன்று நாளும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான நாள். சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம்னா சூப்பர்னு சொல்லலை, எச்சரிக்கையாக இருக்கணும் நீங்கள், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி இந்த நாட்களில் எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்ய, புதுசாக எந்த ப்ராஜெக்ட்டும் செய்யாதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த பதினைந்து நாளும் உங்களுக்கு அமக்கலமாக இருக்க போது குடும்ப தலைவர்களுக்கும் சரி, இந்த விவசாயிகளுக்கும் சரி, அரசியல்வாதிகளுக்கும் சரி, நிதி நிறுவனங்கள், கல்வித்துறை, நீதித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு இன்னும் சூப்பரான காலகட்டம் இந்த பதினைந்து நாளும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.